ஐக்கிய அரபு அமீரகம் அபுதாபியில் திருச்சி ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கம் துவக்கம். அபுதாபி கடந்த பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அபுதாபியில் ஜமால் முகமது கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் துவக்க விழாவும் அமீரகத்திற்கு வருகை தந்துள்ள கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட நிர்வாக குழுவினர்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சியும் அபுதாபி கிரேண்ட் நல்லாஸ் ஹோட்டலில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக கல்லூரி முன்னாள் மாணவர்களின் அறிமுகத்தை தொடர்ந்து மதுக்கூர் ஜவுஃபர் ஜாதிக் அவர்கள் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்கள். திருமறை வசனத்தை ஆடுதுறை முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் முன்னாள் இமாம் அல்ஹஜ் மௌலவி இ ஷாகுல் ஹமீத் தாவூதி ஓதினார்கள். பிறகு தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. வரவேற்புரை ஏ எஸ் முகமது அன்சாரி அவர்கள் வழங்க தொடர்ந்து கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளருமான ஹாஜி முனைவர் ஏ கே காஜா நஜ்முதீன், பொருளாளர் ஹாஜி எம் ஜே ஜமால் முகமது ஆகியோர் வரலாற்று சிறப்புமிக்க கல்லூரியின் வரலாறுகளையும் கல்லூரி செய்து வருகின்ற வளர்ச்சி பணிகளையும் எதிர்கால திட்டங்களையும் உள்ளடக்கி உரையாற்றினார்கள். தொடர்ந்து பேசிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் டி ஐ ஜார்ஜ் அமலரத்தினம் அவர்கள் விரிவான முறையில் சமூகத்தில் கல்லூரியின் தாக்கத்தை பற்றியும் உலக அளவில் வெற்றி கொண்டு வரும் கல்லூரியின் வளர்ச்சி குறித்தும் முன்னாள் மாணவர்களின் செயல்பாடுகளையும் விவரித்தார்கள். முதல்வரை தொடர்ந்து பேசிய முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் முனைவர் எம் சையது அலி பாதுஷா, கல்லூரியின் துணை செயலாளர் முனைவர் கே அப்துல் சமத் ஆகியோர் முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பை பற்றி பாராட்டி பேசினார்கள். பாரம்பரியமிக்க இக்கல்லூரியில் படித்தவர்கள் எல்லாம் வெளிநாடுகளில் இருந்தாலும் எல்லாவற்றையும் எழுதக்கூடியவர்களாக இருக்கின்றனர் எனவும் கல்லூரியின் வளர்ச்சியில் முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பு அதிகம் இருக்கின்றது எனவும் அதன் மூலம் கல்வி பணியை சிறப்பான முறையில் செய்ய முடிகின்றது எனவும் பாராட்டு தெரிவித்தனர். தொடர்ந்து கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளருமான ஹாஜி முனைவர் ஏ கே காஜா நஸ்முதீன் அவர்கள் முன்னாள் மாணவர்கள் சங்க அபுதாபியின் கிளை திறப்பு செய்தி அறிவித்தவுடன் அதன் போஸ்டரை திறந்து துவக்கி வைத்தார். இந்த புதிய கிளையின் நிர்வாகிகள் தலைவராக ஆவை ஏ எஸ் முகமது அன்சாரி, துணைத் தலைவராக பாபநாசம் முகமது யஹ்யா, செயலாளராக மதுக்கூர் ஜவூபர் ஜாதிக், பொருளாளராக நாகூர் முகமது முஷமில் ஷாஹிப் அவர்களும் அறிவிப்பு செய்யப்பட்டார்கள். வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டது. அபுதாபி கிளையின் சார்பாக எழுபத்தி ஐந்தாம் வருடத்தை பூர்த்தி செய்யவிருக்கும் கல்லூரிக்கும் மற்றும் ஜமால் முகமது கல்லூரியின் நிர்வாகத்திற்கும் சிறப்பு நினைவு கேடயம் புதிய நிர்வாகிகளால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
பாபநாசம் முகமது யஹ்யா நன்றி கூற அபுதாபி ஜமாத் உலமா சபையின் தலைவர் காயல்பட்டினம் அல்ஹாபில் ஹுசைன் மகி மஹ்லரி அவர்களின் பிரார்த்தனையை தொடர்ந்து வருகை தந்த அனைவருக்கும் இரவு விருந்தோடு விழா இனிதே நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள், துபை சங்கத்தின் நிர்வாகிகள், அபுதாபி மற்றும் அமீரகத்தின் பிற பகுதிகளில் வசிக்கும் கல்லூரியின் முன்னாள் மாணவர்களும், ஐமான் சங்கத்தின் நிர்வாகிகள், லால்பேட்டை ஜமாத்தின் நிர்வாகிகள் மற்றும் பல தமிழ் அமைப்புகளின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கவில் வாழ்த்துரை தொலைக்காட்சி மூலமாக பகிர்ந்து கொண்டார். விழாவிற்கான விரிவான ஏற்பாடுகளை அபுதாபி சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.